தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை சுற்றி இருக்கும் 4 முக்கிய நிர்வாகிகளுக்கும் பாஜகவுடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பது பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே தமிழக வெற்றி கழக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா டெல்லி சென்றுள்ள நிலையில விரைவில் தமிழக வெற்றி கழகத்தின் மற்ற நிர்வாகிகளுக்கும் பாஜக பக்கம் சாய்வார்கள் என்றும் பார்க்கப்படுகிறது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கரூரில் மேற்கொண்ட பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விவகாரம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில கரூர் சம்பவம் நடந்து 3 நாட்களுக்கு பின் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா கரூர் சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவிக்காமல் சிஎம் சார் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் என் மீது கை வையுங்கள், அவர்கள் மீது கை வைக்காதீங்க, விரைவில் கரூரில் சந்திப்பேன் என்று தெரிவித்திருக்காரு. விஜயின் வீடியோ திமுக மீது வெறுப்பில் இருந்தவர்கள் தமிழக வெற்றி கழக தொண்டர்களை தூண்டிவிடும் வகையில அமைந்ததாக விமர்சனங்களும் எழுந்திருக்கு. இதன் பின் பாத்தீங்கன்னா விஜய் இதுவரை என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பது அவருக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாகியும் இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா CTR Nirmalkumar மற்றும் புஸ்ஸி ஆனந்த் இருவரும் முன்ஜாமீன் கோரி நீதிமன்றம் வரையில் சென்றிருக்காங்க. தமிழக வெற்றி கழக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா திடீரென தனி விமானம் மூலமாக டெல்லியும் பயணிச்சிருக்காரு. ஆதவ் அர்ஜுனாவின் டெல்லி பயணம் தொண்டர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்கள் மத்தியிலும் பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியிருக்கு. இதனிடையே பாத்தீங்கன்னா விஜயை சுற்றி இருக்கும் 4 நிர்வாகிகள் பாஜகவுடன் தொடர்பில் இருப்பது பேசுபொருளாகியும் இருக்கு. CTR Nirmalkumar பாஜக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளில் இருந்தாலும் அவரின் தொடக்கம் RSS இயக்கம் தான். இதனை CTR Nirmalkumar பலமுறை வெளிப்படுத்தியும் இருக்காரு. இதன் மூலமாக நீதிபதியை அவரின் வீட்டிலேயே சென்று CTR Nirmalkumar சந்திக்கவும் முடிஞ்சிருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா லாட்டரி மார்டினின் மருமகன் கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவுடன் அதிக நன்கொடை கொடுத்த தொழிலதிபர்களில் லாட்டரி மார்டனும் ஒருவர். இதனால ஆதவ் அர்ஜுனாவுக்கு தொடக்கம் முதலே பாஜக தொடர்பு அதிகம் என்று நம்பப்பட்டு வருகிறது. புஸ்ஸி ஆனந்த் பொறுத்தவரை புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியின் நெருங்கிய வட்டாரத்தில் இருப்பவர். அதன் பின் பாத்தீங்கன்னா விஜயுடன் வந்தாலும் அவ்வப்போது புஸ்ஸி ஆனந்த் மற்றும் பாஜகவுடனான தொடர்புகள் குறித்து அதிகமாக விவாதங்கள் நடந்து வந்திருக்கு. அதே போல தமிழக வெற்றி கழக கொள்கையை பரப்பு செயலாளர் அருண்ராஜ் மத்திய அரசு இருந்தவர் விஜய் கட்சியில் இணைவதற்காக அவர் தனது மத்திய அரசு பதவியை ராஜினாமா செய்துவிட்டும் வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசு பணிகளில் இருந்து அவ்வளவு எளிதாக யாராலும் வெளியில் வர முடியாது. மத்திய அரசு ராஜினாமா கடிதத்தை ஏற்கவே சில ஆண்டுகள் ஆகும். காங்கிரஸ் கட்சி என சுசிகாந்த் செந்தில் தனது ராஜினாமா கடிதம் ஏற்கப்படுவதற்காக 5 ஆண்டுகள் வரை காத்திருந்தார். ஆனால் அருண்ராஜுக்கு மட்டும் எப்படி உடனடியாக ராஜினாமா கடிதம் ஏற்கப்பட்டது என்பதும் விவாதத்தில் இருக்கும் ஒன்றுதான். அதனால விஜயை சுற்றி இருக்கும் 4 நிர்வாகிகளும் ஏதோ ஒரு வகையில பாஜகவுடன் தொடர்பில் இருப்பதாக பார்க்கப்பட்டே வருகிறது.
இதனால விரைவில் பாஜகவை நோக்கி விஜய் நகரலாம் என்று அதற்கேற்ப கரூர் சம்பவம் அரங்கேறி இருப்பதாக கூறப்படுகிறது. இத்தனை நாட்களாக விஜயை சாடி வந்த பாஜகவும் தற்போது விஜய்க்கு ஆதரவாக பேச தொடங்கியிருப்பது பல்வேறு சந்தேகங்களையும் ஏற்படுத்தி வருகிறது. மக்களாகிய எல்லாருக்குமே ஒரு வேண்டுகோள், தயவு செஞ்சு யாருமே கூட்டமா இருக்கிற ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா உணவு மற்றும் தண்ணீர் பாட்டில முடிஞ்ச வரைக்கும் நீங்களே எடுத்துட்டு போங்க. ஏன்னா போற இடத்துல எந்த மாதிரி இருக்கும்ன்றது யாருக்குமே தெரியாது. பெண்கள் மற்றும் குழந்தைகள் போகாம இருப்பது ரொம்பவே நல்லது. முடிந்தவரை நீங்க வீட்டுல இருந்தே பாத்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் போன் மற்றும் டிவிலேயே லைவா நியூஸை பாத்துக்கலாம். மேலும் இந்த கரூர்ல நடைபெற்ற இந்த குற்ற சம்பவத்திற்கு என்ன பின்னணி இருக்கும்ன்றது உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.